கழுகு அது ஒரு பறவை. அதற்கு பல பெயர்கள் உண்டு. பருந்து என்றும் சொல்வார்கள். பிணம் தின்னி கழுகு மிக பெரிய அளவில் இருக்கும், கூர்மையான பார்வை, அப்படியே ரொம்ப மிக உயரத்திலே அது பறந்து கொண்டே இருக்கும். அதனுடைய இரையை பார்த்தவுடன் சட்டென்று வேகமாக கீழே இறங்கி அதை மீனோ வேறு எதையோ கோழி குஞ்சோ எடுத்து ஓடிவிடும். அது பிணத்தை வெட்டி போடுகிறார்கள் அல்லவா, அதை என்று ஒரு பெரிய கழுகு, வல்ச்சர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அது போய் அதை சாப்பிடும். அது மனுஷனாக இருக்கட்டும், எந்த மிருகமாக இருந்தாலும் அதை கொத்தி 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 அது சாப்பிடும். இந்த கருடன் வைத்து தான் கருடாழ்வார் என்று ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. நாச்சியார் கோவிலில் கல் கருடன் என்று ஒரு கல்லை வைத்து அவரை வைத்துள்ளார்கள். பருந்து என்று சொல்வார்கள். கழுகு, கழுகு என்றாலே கழுகு மலை ஞாபகம் வரும். அது எங்கே இருக்கிறது? திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது. திருக்கழுக்குன்றம் என்ற ஒரு இடமும் தமிழ்நாட்டிலே செங்கல்பட்டு இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போனால் பார்க்க முடியும். எப்படி இந்த பெயர்கள் எல்லாம் வந்தது என்று சற்று ஆராய்ந்தால் நமக்கு அதனுடைய வரலாறு புரியும். சமணர்களை எல்லாம் இந்த சைவர்கள் கொன்றார்கள். அதனால்தான் அந்த கழுகு மலை, அங்கே வாழ்ந்த சமணர்களை இந்த சைவர்கள் கொன்றார்கள். அதுபோல திருக்கழுக்குன்றம், அங்கே அதிகமாக கழுகுகள் வந்து சாப்பிடும். ஏனென்றால் அந்த சைவர்கள் இந்த சமணர்களை அவர்கள் கொன்று போட்டதால் அது மலை உச்சியில், அதனால்தான் அங்கே வந்து கழுகு வந்து சுத்தி கொண்டே இருக்கும். ஒரு பெயரும் சொல்வார்கள், அந்த கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு சாப்பாடு கொடுத்தா அது வந்து சாப்பிடும் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. நான் கூட அந்த மலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். அங்கே போன டயத்தில் கழுகெல்லாம் ஒன்றும் வரலை. இப்போ அந்த கழுகு செத்து போச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பல விஷயங்கள் இந்த கழுகு, அந்த ஆப்பிரிக்கா இல்லை சவுதி அரேபியாவுக்கு போனோம்னா அங்கே பலர் இதை வளர்க்கிறார்கள். நான் ஒரு முறை பறந்து போன பொழுது, குவைத்திலிருந்து பஹ்ரைன் போன பொழுது, ஒருவர் கையிலே ஒரு பெரிய அந்த கழுகை கையிலே வைத்துக்கொண்டு அதை கட்டி வைத்திருந்தார். அது பட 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 படன்னு சத்தமெல்லாம் போட்டு, இதை பற்றிலாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது போல் இந்த பறவைக்கு வந்து இருக்குது.
அது ஒரு அவதாரமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஸோ நம்ம பருந்து, கழுகு அல்லது பிணந்தின்னி கழுகு, அது இதில் பெரிய ஒரு இந்தோனேஷியாவில் பெரிய ஒரு சிலை போல் வச்சுருக்கிறாங்க. அதுபோல் பாலி தீவிலையும் அது போல் ஒன்று வச்சுருக்காங்க. விமான நிலையத்திலே இருக்கும். ரெண்டு இடமும் நான் போய் பார்த்துருக்கேன் அதெல்லாம். அதனால் இந்த கழுகு, கருடன், பிணந்தின்னி கழுகு இதெல்லாம் நம்ம மனித வாழ்க்கையோடு சேர்ந்தது தான், அன்றாடம் பார்க்கக்கூடியது தான். வானத்தில் பார்த்தால் நமக்கு தெரியும், மிக உயரத்தில் அது பறந்து கொண்டே இருக்கும். பொதுவாக எங்கே அது இரை இருக்கிறதோ அந்த இடத்தை தேடி குளம் இப்படித்தான் இருக்கும். சட்டென்று லாவகமாக அதை எடுத்துக்கொண்டு ஓடிவிடும். வேற எங்கேயோ ஒரு மரத்திலோ இடத்திலோ இருந்து கொண்டு அது சாப்பிடும். இப்படித்தான் அது எல்லாவற்றையும் சாப்பிடும். இதுதான் அதுதான் என்ற காகம் போல இதுவும் எதெல்லாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் சாப்பிட்டுவிடும். எனவே ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.